அன்பானவர்களே, நாங்கள் ரமதானின் கடைசி நாட்களிலே இருக்கிறோம். இந்த நாட்களில்தான் ஹைரும் மின் அல்ஃபி ஷஹர், ஆயிரம் மாதங்களை விட சிறந்த ஒரு நாள் மறைத்து வைக்கப்பட்டிருக்கிறது. அது ஒற்றைப்படை நாட்களில் இருக்கிறது. இருபத்தி ஓராவது நோன்பிலிருந்து இருபத்தி ஒன்பதாவது நோன்பு வரைக்கும் நாம் அதை தேட வேண்டும். எமது நாட்டுடைய வழக்கம் இருபத்தி ஏழாவது நோன்பில் நாங்கள் முழு இரவும் மஸ்ஜிதுகளிலே அமல்களை கொண்டு செழிப்பாக்கி அதிகமான மஸ்ஜிதுகளில் சஹருடைய ஏற்பாடுகளை எல்லாம் செய்து அப்படி ஒரு வழக்கம் இருக்கிறது. இருந்தாலும் ஒவ்வொரு ஒற்றைப்படை நாட்களிலும் நாங்கள் அந்த லைலத்துல் கத்ரை எதிர்பார்த்து அமல் செய்ய வேண்டும். சரி, இப்போது ரமலானு ரமலானில் மட்டும் அமல் செய்யக்கூடிய சிலரும் இருக்கிறார்கள். ரமலானில் அதிகமாக அமல் செய்யக்கூடியவர்களும் இருக்கிறார்கள். ரமலானில் மட்டும் மஸ்ஜிதுக்கு வரக்கூடியவர்களும் இருக்கிறார்கள். விசேஷமாக பெண்களை எடுத்துக்கொண்டால் அவர்களுக்கு ரமலானில் தான் மஸ்ஜிதுக்கு அதிகமாக வந்து தொழக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் இருக்கிறது. நான் எதை சொல்லுகிறேன் என்றால், இந்த நாட்களில் மன்னிப்பை அடைவதும் சரி, அல்லாஹ்வின் அன்பை, அருளை, கருணை அடைவதும் சரி, இது போன்று வேறு எந்த காலத்திலும் அடைய முடியாது. எஞ்சியிருக்கும் இந்த நாட்களில் கெஞ்சி கதறியாவது மன்னிப்பை அடைய வேண்டும், அல்லாஹ்வின் அன்பை அடைய வேண்டும். வாலிபர்களே, யுவதிகளே, Masjid க்கு சென்று சொ தொழக்கூடிய தாய்மார்களே, சகோதரிகளே, இது உங்களுக்கான ஒரு அரிய சந்தர்ப்பம். அந்த ஒற்றைப்படை நாட்களில் எவ்வளவு அதிகமாக பேச்சை குறைச்சி இபாதத்துக்களில் ஈடுபட முடியுமோ அந்த அளவு இபாதத்துக்களை செய்து கொள்வோம். ஆயிரம் மாதங்கள் எங்களுக்கு இபாதத் செய்கிறது தொடர்ந்து அது ஒரு சாத்தியமற்ற விடயம் என்றது எனக்கும் உங்களுக்கும் தெரியும். இது பெரிய ஒரு சந்தர்ப்பம். ரமலானுக்கு பின்னால் எனக்கு ஃபர்லு தொழுகையை தவிர வேறு எந்த தொழுகையும் தொலை கிடைக்குதில்லைன்னு எத்தனையோ பேர் கை செய்தப்படக்கூடியவங்க இருக்கிறாங்க. அவங்களோட வேலைகள் சோழிகள் அப்படி இருக்கிறது, படிப்பு அப்படி இருக்கிறது, குடும்ப பொறுப்புகள் அப்படி இருக்கிறது. அதை விடுங்கள், இந்த ரமலானில் மட்டுமாவது அந்த வேலை சோழிகளை கொஞ்சம் மேனேஜ் பண்ணிட்டு இந்த ஒற்றைப்படை நாட்களில் மட்டுமாவது நாங்கள் முழு நேரத்தையும் கொடுத்து இபாதத் செஞ்சு எஞ்சி இருக்கக்கூடிய பதினோரு மாதத்துக்கு தேவையான அத்துணை அமல்களையும் செய்து கொள்ளும் அளவுக்கு ஒரு நல்ல சந்தர்ப்பம்தான் இந்த ஒற்றைப்படை நாட்கள், இந்த கடைசி பத்துடைய நாட்கள். எனவே Masjid க்கு சென்று தொழக்கூடிய ஆண்கள், பெண்கள், விசேஷமாக எனது அன்புக்குரிய வாலிபர்கள், யுவதிகள், அங்கே சிறார்கள் வருகிறார்கள். நாங்கள் இந்த நேரங்களை பாழாக்கிவிடக்கூடாது. அமல் செய்வது பெரிதல்ல. ஒரு ஒரு விதத்தில் பார்க்கும்போது அமல் செய்கிறது கூட லேசிதான். ஆனால் அந்த அமலை பாதுகாக்கிறது தான் கஷ்டம். நாவுகளை பாதுகாத்து கொள்ள வேண்டும், பார்வைகளை பாதுகாத்து கொள்ள வேண்டும். எனவே இந்த இந்த கடைசி பத்து நாட்கள் என்பது வாழ்க்கையின் மிக மிக பொறுமதியான நாட்கள்.
கோடி சல்லியை விட, பணத்தை விட, தங்க குவியல்களை விட, எதை நீங்கள் பெருமதி என்று ஒவ்வொருத்தரும் நினைத்து கொண்டிருக்கிறோமோ அத்துணையை விட பொறுமதியான காலம். அந்த பொறுமதியை நானும் உணர வேண்டும், நீங்கள் ஒவ்வொருவரும் உணர வேண்டும். இதற்கு முன்னால் உள்ள ரமதான்களை எப்படி கழித்து கழித்தோமோ அதே போன்று இந்த ரமலானையும் கழிக்கிறோம் என்றால் அது எங்களிடத்தில் முன்னேற்றம் இல்லை என்பது அடையாளம். எனவே இந்த ரமலானில் இந்த கடைசி பத்து நாட்களில், விசேஷமாக ஒற்றைப்படை நாட்களில் நான் வளமையை விட ஏதோ முன்னேற்றமாக செய்கிறேன், என் நேரத்தை நான் அல்லாஹுக்காக, அல்லாஹ்வுடைய அமல்களுக்காக, மஸ்ஜிதுக்காக கொடுக்கிறேன், கொடுத்திருக்கிறேன் என்ற ஒரு மன திருப்தி எனக்கும் உங்களுக்கும் இந்த ரமலானின் கடைசியில் இருக்க வேண்டும். அதை கொண்டு நாம் பெருநாளுடைய தினத்தில் உண்மையான சந்தோஷத்தை அனுபவிக்கலாம். வல்லவன் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த ஒற்றைப்படை நாட்களில் எதில் லைலத்துல் கத்ர், அதாவது ஆயிரம் மாதங்களை சி விட சிறந்த அந்த இரவை வைத்திருக்கிறானோ அதை பூர்த்தியாக அடைந்த கூட்டத்தில் அல்லாஹ் எங்களை ஆக்க வேண்டும்.